இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்ட ஊராட்சி திட்ட முகமை அலுவலகத்துக்கு தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியோடு வழங்கப்பட்ட ரூபாய் பத்து கோடி மதிப்பிலான புதிய கட்டிடத்துக்கான கால்போல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது அதில் நானும் நம்முடைய பிற்பற்றோர் நலத்துறை அமைச்சர் மாண்மிகு சிவவி மெய்யநாதன் அவர்கள் பல பங்கேற்றோம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் இந்த கட்டிடம் வருவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் அண்ணாமலை வந்து திமுகவோட திமுக அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையும் பேச்சு நாங்கள் வந்து அதாவது இதை போல ஒரு முட்டாள்தனமான பேச்சு இருக்க முடியாது அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை கூட முடியாது உள்ளே நுழைய கூட முடியாது அந்த ச அது சட்டப்படி முறைப்படி நன்றாக கட்டப்பட்டிருக்கிறது அனுமதி பெற்று கட்டப்பட்டிருக்கிறது அண்ணாமலையெல்லாம் அவர் தாத்தாவே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அது அவருக்கு நன்றாக தெரியும் எனவே அவரை வந்து செங்கல் அல்ல அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறு புள்ளை கூட அவரால் புலம்புவதற்கு வாய்ப்பு கிடையாது நாங்கள் அனுமதித்தால் தானே அவர் உள்ளேயே வர முடியும்

நீதிமன்றத்தை அனுமதியை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படுற மயிலாடுதுறையில் நடந்த ரெண்டு கொலையை சுட்டிக்காட்டி அண்ணாமலை வந்து இரண்ட காலத்தோட மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு அதே நேரத்தில் வந்து சாராய வியாபாரிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு அதாவது யார் உண்மையான குற்றவாளியோ அவர்களை நாங்கள் கைது செய்கின்றோம் எந்த சூழ்நிலையிலும் தவறான நபர்கள் கைது செய்யப்படக்கூடாது என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு அண்ணாமலை சொல்வதற்கெல்லாம் நாங்கள் ஆட முடியாது யார் உண்மை குற்றவாளி ஏன்னா என்னைக்குமே சம்பவங்கள் நடப்பது என்பது இயற்கை அதை நாங்கள் தடுக்க முடியாது ஆனால் உடனடியாக அவர்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம் குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்திருக்கின்றோம் குற்றம் சாட்டப்பட்டவர்களை அது இனிமேல் நீதிமன்றத்திலே அவர்கள் மீது குற்றச்சாட்டை நிரூபிப்போம் தொடர்ந்து நம்ம வந்து எடப்பாடி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் அப்படிங்கும்போது நம்ம அரசியல் களத்தில் திமுக அதிமுகங்கிற ஒரு கண்ணத்தோ கண்ணட்டோட்டத்தோடு தான் மக்கள் எதிர்க்கிறோம் எதிர்பார்த்து திமுக மாதிரி செயல்படுது அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து பார்க்கக்கூடாது மக்கள் பார்வை எப்படி இருக்கிறதோ என்பது எங்களுக்கு தெரியாது எங்களுடைய பார்வை மக்கள் மீது இருக்கிறது மக்களுக்காக இருக்கிறது பல சர்வேக்களால் இன்றைக்கு நிரூபித்திருக்கின்றன இன்றைக்கு தமிழகத்திலே தனித்த நம்முடைய ஒரு ஒரு இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் என்று இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு என்று இருபது சதவீத வாக்குகளை நிரூபித்திருக்கிறார்கள் எனவே இதுதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது எனவே அவர்கள் இன்றைக்கு தமிழகம் எங்கும் கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கிற இயக்கங்கள் கிளைகளை வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தாலே அது அடுத்தபடியாக பார்க்கப்படுகிறது கண்டிப்பாக மாநில அரசை வந்து மத்திய அரசு வந்து ஒன்றும் கன்சல்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது கன்சல்ட் பண்ணனாலும் பண்ணலாம் பண்ணாட்டியும் இல்லை இது வந்து அது வளைவீச்சா இல்லையா இல்லை சோதனைக்காகவா யார் யார் வருகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவா அல்லது அந்த மீன் தங்களுடைய வலையிலே சிக்கிறது என்பதற்காகவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் அதாவது இந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையமே விசாரிக்க வேண்டும் என்று இன்றைக்கு உத்தரவிட்டிருப்பது மூலமாக அதிமுக சிக்கலில் மாற்றிக்கொண்டிருக்கிறது என்பது உண்மை கடந்த தேர்தல திமுக திமுகவோட தேர்தலில் பணியாற்றி தற்போது விஜய் வந்து சேர்ந்திருக்கார் அதை நீங்க எப்படி பாக்க அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களுடைய அடிப்படையைப் போல இந்தியா வேறு எந்த கட்சிக்கும் கட்டமைப்பு கிடையாது அதனால எங்களை வைத்து எங்களாலே தான் பிரசாந்த் கிருஷ்ணர் வெற்றி பெற்றார் என்றல்ல நாங்கள் தான் வெற்றி பெற்று இருக்கிறோம் அதற்கு ஒரு வியூக வகுப்பாளராக அவர் இருந்திருக்கிறாரே தவிர எங்களுடைய களப்பணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது இதே களப்பணியை அவர் பாரதிய ஜனதாவுக்கு சென்று ஆற்ற முடியாது வேறு கட்சிகளுக்கு ஆற்ற முடியாது எங்களுடைய கட்டமைப்பு வலுவான ஒன்று அந்த கட்டமைப்பு இந்தியாவிலேயே வலிமையாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம பதிவு அமைப்பு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு எல்லாம் பண்ணுறது அதே பிரச்சாரத்துக்கு சொல்றேன் இப்போ வந்து பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத வாக்கு வந்து விஜய்க்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் என்பது அவருக்கு தான் புரியும் சர்வே எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் எங்களுக்கு கொடுத்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய மிச்ச மீதியெல்லாம் பார்த்தா ஒன்பது சதவீதம் தான் வருது அந்த ஒன்பது சதவீதத்தில் நாம் தமிழருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க எல்லாத்தையும் பார்த்தோமே மிஞ்சுவது அஞ்சுலேருந்து ஏழு வாக்கு சதவீதம் மிஞ்சினால் பெரியது இதுதான் இன்றைய அர்த்தமட்டி இப்போ நம்ம ஏற்கனவே கடந்த காலத்தில் கூறும்போது நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிவுன்றது வேறு சட்டமன்ற தேர்தல் முடிவுங்கிறது அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் இன்றைய தேதியில் நடந்தால் இன்றைய தேர்தலில் நடந்தால் ரமேஷ் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் வாய்ப்பு அதாவது மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது எங்களுடைய ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி அப்படியே இருக்கும் வேண்டுமென்றால் பாரதிய ஜனதா கூட்டணி வாக்குகள் வேறு கட்சிகளுக்கு போக வாய்ப்பு உண்டே தவிர சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுடைய வாக்கு வங்கி வேறு எந்த கட்சிக்கும் போவதற்கான வாய்ப்பு கிடையாது ஏனென்றால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் திட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கின்றார் இதுபோல புரட்சிகரமான திட்டங்கள் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தப்படவில்லை அத்தனை திட்டங்களும் முன்னோடி திட்டங்கள் மக்களுக்கான திட்டங்கள் அதை முதன் முதலாக நிறைவேற்றியிருக்கிற அரசு எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு மாணவர்களுக்கு எதிராக இருக்கு வந்து பள்ளிக்கூடத்துறை அமைச்சர் வந்து கல்வி சார் அதாவது பெண்களை பின்தொடர்ந்து சென்றாலே மூன்றிலிருந்து ஐந்து வருடம் தண்டனை என்கின்ற சட்டத்தை போட்டிருக்கிற கட்சிதான் ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெண்களுக்கு இந்த ஆட்சியிலே அதிகமான பாதுகாப்பு இருக்கின்ற காரணத்தாலே தான் பெண்கள் தைரியமாக முன்வருகிறார்கள் கடந்த ஆட்சியிலே தங்களுக்கு பாதுகாப்பு என்பதாலே வீட்டுக்குள்ளே பதுங்கி கொண்டார்கள் இந்த ஆட்சியிலே நாம் போய் புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையை பெண்களுக்கு நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம் எனவே தான் பெண்கள் வருகிறார்கள் முன்வருகிறார்கள் இங்கே புகார் தருகிறார்கள் எனவே தான் அந்த புகார் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்கின்றோம் நிச்சயமா அதாவது ஒரு ஆசிரியர் தவறு செஞ்சா அப்புறம் மாணவர்களுக்கு அவர் எப்படி படிப்பு சொல்லி கொடுக்க முடியும் அப்புறம் அவர் ஆசிரியராக தொடர்வதில் என்ன பலன் இருக்கிறது எனவே அது அவருடைய கல்வி சான்றிதழை ரத்து செய்வதிலே எந்த தவறு கல்வி அமைச்சர் சொன்னதுல இருப்பதாக எனக்கு தெரியவில்லை சார் நம்ம சி ஓட்டர்ஸ் கணக்கு அந்த கருத்து கருத்து வந்து நம்ம வந்து வரவேற்பு பண்ணுறோம் ஆனால் அதே சமயத்தில் பாஜக தமிழகத்தில் கால் ஓட்ட முடியாது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் வந்து பாஜக வாக்கு வங்கிங்கிறது உயர்ந்துட்டு தானே போயிட்டு இருக்கு கூட்டணி திமுக திமுக கூட்டணி தானே போடுறாங்க வந்து பத்தொன்பது சதவீதம்

பாரு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் தெளிவான பதிலை சொல்லிவிட்டோம் சென்சஸ் என்பது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்று சென்சஸ் அடிப்படையில் புள்ளி விவரங்கள் சேகரித்தால் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு செல்லுபடியான ஒன்றாக இருக்கும் மாநில அரசு எடுக்கின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்புகளுக்கு சட்ட அங்கீகாரம் கிடைக்காது நீதிமன்றத்துக்கு செலுகின்ற பொழுது அது அடிபட்டு போய்விடும் எனவேதான் ஒன்றிய அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம் நீங்கள் சென்சஸோடு ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துங்கள் என்று ஏன் ஒன்றிய அரசை எடுக்க வேண்டியதானே எல்லோரும் ஒன்றிய அரசை வலுப்படுத்த வேண்டியதானே வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் சில மாநிலங்கள் எடுத்தது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை அமலுக்கு வரவில்லை எடுத்து வச்சுக்கிறதில்ல என்ன பிரயோஜனம் வந்து

அவர் சொல்லி தவிர திமுக இதுல வந்து எந்த பிளேயும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா அது ஆல்ரெடி அங்க எல்லாமே கதை முடிஞ்சு போச்சு நாங்க போய் அங்க இனிமே விட்டு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது குட்டையை குறைப்ப வேண்டிய அவசியமும் கிடையாது தனியா போட்டி தனியா போட்டி போட்டா இன்னும் அடுத்த தேர்தலில் பாருங்க எந்த தொகுதியிலும் அவருக்கு டெபாசிட் கிடைக்காது அவ்வளவுதானே தனியா போட்டி போட்டு அவர் டெபாசிட் இழக்க போவது உறுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் டெபாசிட் போன கட்சியாக அந்த கட்சி வரும் அவர் தலைமையில பல்வேறு கட்சிகள் கட்சிகள் வந்து அமைப்புகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னோட நிலைப்பாடு என்னோட நிலைப்பாடு வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படுவது அமைச்சிருக்காரு இந்த திமுக கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் இருக்குங்கிறது பாக்குறோம் திமுக கூட்டணிக்குள்ளே குழப்பங்கள் கிடையாது வேல்முருகனுக்கு ஏதாவது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் அவர் கேட்கின்ற கோரிக்கைகளுக்கெல்லாம் நிறைய செய்து கொடுத்துக் கொண்டிருப்ப அந்த தொகுதிக்காக தலைவர் தளபதி அவர்கள் நிச்சயமாக அவர் எந்த விதமான கோலும் அடிக்க மாட்டார் என்று நாங்க நம்புகிறோம்